பெயர்கள் அமைகின்றன. அடுத்தது இந்த ஐந்து நில, அதாவது குறிஞ்சி திணையினுடைய திணைநிலை பெயர், முல்லை திணைநிலை பெயர், மருத திணைநிலை பெயர், இது போன்ற ஐந்து திணைகளுக்கும் உரிய திணைநிலை பெயர்கள் குறிப்பிடப்பட்டு இதற்கு அடுத்த நிலையிலே இந்த ஐந்து திணைகளுக்கும் உரிய திணைநிலை பெயர்கள் மூன்று பிரிவுகளாக, ஒவ்வொரு திணைநிலை பெயரும் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. அவை ஒன்று தலைமகன் பெயர், இன்னொன்று தலைமகள் பெயர், மூன்றாவது மக்கள் பெயர், அதாவது அங்கு வாழ்கின்ற பொதுமக்களினுடைய பெயர் என்று இந்த ஒவ்வொரு திணைநிலை பெயரும் மூன்று உட்பிரிவுகளை கொண்டதாக அமைகிறது. அந்த மூன்று உட்பிரிவுகளும் அவற்றினுடைய அட்டவணையும் இங்கு காட்சிப்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அது முடியவில்லை என்பதால் இப்படியான ஒரு அட்டவணையை நாம் இந்த திணைநிலை பெயர்களிலிருந்து பெற முடிகிறது. இப்பெயர்களுக்கு இடையேயான தொடர்பின் மூலம் என்னுடைய கட்டுரையே இந்த பகுதியை இந்த தரவுகளை அடிப்படையாக வைத்துதான் கட்டமைக்கப்படுகிறது. இப்பெயர்களுக்கு இடையேயான தொடர்பின் மூலம் அன்றைய சமூக அமைப்பு எவ்வாறு இருந்தது என்பதை ஒவ்வொரு திணையாக அணுகி ஆராய்வதாக இக்கட்டுரை அமைகிறது. தமிழில் உள்ள அக இலக்கண நூல்கள் குறிப்பிடுகின்ற திணை நில மக்களின் பெயர்களை அவை வழங்கும் நிலங்களுக்கு ஏற்ப வகைப்படுத்த இயலும். அவ்வாறு கிடைக்கக்கூடிய திணைநிலை பெயர்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாம் தாய்த்தலைமை கூறினுடைய எச்சத்தை அங்கே கண்டறிய முடிகிறது. திணைநிலை பெயர்களில் குறிஞ்சி, நெய்தல், பாலை ஆகிய திணை நிலங்களில் உள்ள தலைமகள் பெயரும் குடிமக்கள் பெயரும் ஒரே வேர் சொல்லடியாக தோன்றியுள்ளமையை அட்டவணை காட்டுகிறது. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கிற முதல் தரவு. அதாவது குறிஞ்சி, நெய்தல், பாலை ஆகிய மூன்று திணைகளிலும் உள்ள தலைமகளினுடைய பெயரும் குடிமக்களினுடைய பெயரும் ஒரே வேர்ச்சொல்லினுடைய அடியிலிருந்து தோன்றியவையாக இருக்கின்றன. இதில் குறிஞ்சி திணைக்குரிய தலைமகன் பெயர் சிலம்பன், வெற்பன், பொறுப்பன் என உள்ளன. குறிஞ்சி திணைக்குரிய தலைமகனுடைய பெயர் சிலம்பன், பொற்பன், வெறுப்பன் என்று இருக்க, தலைமகளினுடைய பெயர் கொடிச்சி, குரத்தி என்பதாகும். அத்திணை மக்களினுடைய பெயர் குறவர், இருவுலர், இரவுலர், குன்றவர் என அமைந்துள்ளன. இதில் திணை நில தலைவியின் பெயரான குரத்தி என்பதும் பொதுமக்களினுடைய பெயரான குறவர் என்பதும் ஒரு வேர்ச்சொல்லடியிலிருந்து தோன்றியுள்ளன. அதாவது தலைவியினுடைய பெயருக்கும் பொதுமக்களினுடைய பெயருக்கும் தான் தொடர்பு இருக்கிறதே தவிர தலைவனுடைய பெயருக்கும் தலைவியினுடைய பெயருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதுதான் நாம் கண்டறிகின்ற முதல் செய்தி. அரசன் அரசி என்றால் அரசன் என்பதனுடைய பெண்பாலாக அரசி என்பதை பார்க்க முடியும். ஆனா இந்த திணைநிலை பெயர்கள்லாம் ஆண்பால் பெயருக்கும் தலைவன் தலைவி என்கின்ற இந்த இரண்டு பெயருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. எங்க தொடர்பு இருக்குதுன்னா பொதுமக்களினுடைய பெயர்களோடு தான் தொடர்பு இருக்குது. அதே போல நெய்தல் நில பெயர்களில் தலைமகளினுடைய பெயர் நுழைச்சி என்றும் நுழைச்சி என்று இருக்கிறது. மக்களினுடைய பெயர் நுழையர், பரதர் என அமைந்துள்ளது. அதே போல பாலைத்திணைக்குரிய நிலை தலைவியினுடைய பெயர் எயிற்றி, பேதை என சுட்டப்பட மக்களினுடைய பெயர் எயினர், எயிற்றியர் என சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் எயிற்றி என்பதும் எயினர் என்பதும் எயிற்றியர் என்பதும் ஒரு வேர் சொல்லடியாக பிறந்தவை என்பது கண்கூடாக அறிய முடிகிறது. இவ்வாறு தலைமகள் பெயரும் மக்கள் பெயரும் ஒரு வேர் சொல்லிலிருந்து தோன்றியதை தாய் தலைமை சமூகத்தின் மிக முக்கியமான அடையாளமாக கொள்ள முடியும். தந்தையை அடையாளம் காண இயலாத தாய் தலைமை சமூகத்தில் பெண் வழியாகவே சமூகம் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை இது காட்டுகிறது. எனவேதான் ஒரு குழுவிற்கு தலைமை தாங்கிய தலைமகளின் பெயரிலிருந்தே அக்குழுவில் வாழ்ந்த அனைத்து மக்களுக்குமான பொதுவான பெயர் தோன்றியது. இந்த பெயர்களிடையே காணக்கூடிய வேர்ச்சொல் ஒற்றுமை மட்டுமின்றி திணைநிலையின் தலைமகனுடைய பெயர் பிற பெயர்களிலிருந்து வேறுபட்டிருப்பதும் தாய் தலைமை சமூகத்திற்கான ஒரு அடிப்படையான சான்றாக அமைகிறது. அதாவது இந்த பெயர்களுக்கு இடையில இருக்க ஒற்றுமை மட்டுமே நம்ம ஆய்வினுடைய சான்றாக இல்லை, தலைவன் பெயர் இதோடு தொடர்புபடுத்தப்படாமல் இருப்பதும் ஒரு மிக முக்கிய சான்றாக கொள்ளப்படுகிறது. தாய் தலைமையிலிருந்து ஆண் தலைமை சமூகம் உருபெற்ற போது பெண்ணடியாக தோன்றிய பெயர்களை விடுத்து ஆண் தலைமை பெயர்கள் உடைமை அடிப்படையில் சூடிக்கொள்ளப்பட்டதை திணை நிலத்திற்குரிய தலைவனின் பெயர்கள் காட்டுகின்றன. இப்ப தலைவனுடைய பெயர்கள் எந்த அடிப்படையில் அமைஞ்சிருக்குனாக்கா, ஆண் தலைமை சமூகம் உருவான பிறகு ஏற்பட்ட பெயர்களின் அடிப்படையில் தலைமகனுடைய பெயர்கள் அமைந்திருக்கின்றன. குறிஞ்சிக்குரிய தலைமகனின் பெயர்கள் சிலம்பன், வெற்பன், பொறுப்பன் என்பனவாகும். இப்பெயர்கள் பெரும்பாலும் ஆட்சி பரப்பிற்குரிய மலையின் அல்லது குன்றின் பெயர்களிலிருந்து உருவாக்கம் பெற்றுள்ளது. இதன் வழி ஆண் தலைமை சமூகத்தில் அரசுருவாக்கம் மையப்படுத்தப்பட்டமையை உணர முடிகிறது. ஆண் தலைமை சமூகத்தில் சொத்துடைமை சிந்தனை தோன்றியது என்னும் கருத்தோடும் இது ஒத்துப்போகிறது. பிற திணையின் ஆண் தலைமை பெயர்களான குறும்புரை நாடன், ஊரன், துறைவன், கொங்கன், சேர்ப்பன் போன்றவை நிலப்பரப்பினை மையமிட்டு அமைக்கப்பட்ட பெயர்களாகும். மேலே காட்டப்பட்ட திணை நில பெயர்களின் தலைமகள் பெயருக்கும் மக்கள் பெயருக்கும் இடையே அமைந்த பொருத்தப்பாட்டினை முல்லை மற்றும் மருத திணைகளில் காண முடிவதில்லை. இதுவரையிலையும் நம்ம மூன்று திணைகளில் இந்த ஒரே வேர் சொல்லடியாக பிறந்த தன்மையை பார்க்க முடிந்தது. ஆனால் மருதம் மற்றும் முல்லை திணைகளில் இந்த பெண்ணினுடைய பெயருக்கும் பொதுமக்களினுடைய பெயருக்குமான ஒற்றுமை என்பது இல்லை. இவ்விரண்டு திணைகளிலும் தலைமக்களுக்கான பெயர் ஒரே பெயராக அமைந்துள்ளது. ரெண்டு திணைகளிலுமே தலைமகளினுடைய பெயர் என்பது ஒரே பெயர், அதாவது கிழவன், கிழத்தி, மனைவி என்பது இந்த இரண்டு திணைகளிலும் இருக்கக்கூடிய தலைமகளினுடைய பெயர்.
ஐந்திணைகளிலும் மிக அதிகமாக சொத்துரிமை கருத்துருவாக்கத்திற்கு உட்பட்டவை முல்லை மற்றும் மருத திணைகளே ஆகும். எனவே இவ்விரு திணைகளிலும் வழங்கி வந்த பெண் தலைமை பெயர்கள் மறைந்து போயின. பின்னர் தோன்றிய ஆண் தலைமை சமூகத்தில் அளிக்கப்பட்ட பெயர்களே இன்று வரை கிடைக்கின்றன. இதனை உறுதி செய்யும் வகையில் இவ்விரு பெயர்களும் பெண்களின் புழங்கு நிலம் சார்ந்தும், அதாவது மனை, உரிமை நிலை சார்ந்தும், அதாவது கிழத்தி என்ற நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. இது ஆண் தலைமை பெயர்கள் அவர்களின் நிலம் சார்ந்து பொறுப்பன் சேர்ப்பன் என அமைத்து கொண்டதோடு ஒப்பு நோக்கத்தக்கது. முடிவுகள். தமிழரின் தாய் தலைமை சமூகத்தை அறிவதற்கான படிமமாக பழந்தமிழ் திணை நிலை பெயர்கள் அமைந்துள்ளன. குறிஞ்சி, நெய்தல், பாலை ஆகிய மூன்று திணைகளுக்கு உரிய பெயர்களில் தலைமகளின் பெயரும் மக்களின் பெயரும் ஒரே வேர் சொல்லடியாக தோன்றியுள்ளன. தலைமகனின் பெயர் இவற்றிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு காணப்படுகிறது. திணைகளின் ஆண் தலைமை பெயர்கள் ஆட்சி நிலப்பரப்பு சார்ந்து அமைக்கப்பட்டுள்ளது. இது ஆண் தலைமை சமூகத்தின் அடிப்படையாக திகழ்ந்த சொத்துடைமையை காட்டுகிறது. இவற்றின் வழி தமிழ் சமூகம் தாய் தலைமையை தோற்றுவாயாக உடையது என்று பிற்காலத்தில் ஆண் தலைமை ஏற்பட்டது என்றும் கூற முடியும். முல்லை, மருதம் ஆகிய திணைகளில் உள்ள பெண் தலைமை பெயர்கள் ஒரே பெயர்களாக உள்ளன. இவ்விரு திணைகளும் பிறவற்றை விடவும் விரைவாக நாகரிக வளர்ச்சி அடைந்ததன் காரணமாக ஆண் தலைமையின் தாக்கத்தை மிகுதியும் பெற்றுள்ளன என்ற கருத்தை நாம் அடைய முடிகிறது. இவற்றில் பெண் தலைமை பெயர்களான மனைவி, கிழத்தி என்பன இதை புலப்படுத்தி நிற்பதை கட்டுரையில் காண முடிகிறது. நன்றி.
பேராசிரியர் அன்புச்செல்வன் அவர்கள் தன்னுடைய கட்டுரையிலே மிக ஆழமான சில கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். சமுதாய அமைப்பு எதிர்பாராதோ அல்லது நாம் எதிர்பார்க்கிறபடியோ வளர்ந்து வருவதல்ல, அது அந்த உற்பத்தி சூழலுக்கு ஏற்ப. அது குறிப்பாக சங்க இலக்கியத்தை நாம் எடுத்துக்கொண்டால் உணவு திரட்டும் நிலையிலிருந்த அந்த நிலையிலிருந்து உணவு உற்பத்தி நிலைக்கு மாறிய அந்த நிலை, அதுவும் மழையை எதிர்நோக்கிய திணை போன்ற புன்சை பயிர்களை பயிரிடத் தொடங்கி நீர் மேலாண்மையை வரையறுத்து அந்த நுட்பங்களை பயின்று வளமான வயல்களை உருவாக்கி அந்த அடிப்படையிலே கரும்பு, நெல், வாழை போன்கின்ற பயிர்களை உற்பத்தி செய்கின்ற அந்த வளர்ச்சி, இந்த வளர்ச்சியினால் ஏற்பட்ட மாறுதல்கள் இனக்குழு சமுதாயத்திலிருந்து, உணவு திரட்டி வாழும் இனக்குழு சமுதாயத்திலிருந்து உற்பத்தி சமுதாயத்திற்கு மாறிய அந்த சூழ்நிலையில் இனக்குழுக்கள் எப்படி தங்களுடைய வாழ்முறைகளிலே மாற்றங்களை சந்திக்கின்றன, வளர்ச்சியிலே எத்தகைய போராட்டங்கள்.